பலர் விரும்ப மாட்டாங்க, அதனால் வீடியோ எடுக்க மாட்டேன். இது டக்கரம்மாள்புரம் பகுதியில் உள்ள ஒரு பிளாட்டு. இவங்க எதுவும் போர் போடலை, 5 சென்ட் இடம். இது முதல் ஸ்கேனு. டிரான்ஸ்மிட்டர் கருவி தெற்க இருக்குது. ஒரு 19 மீட்ரு 17 மீட்டருக்கு இப்போ ரிப்போர்ட் வந்துடும். 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அங்கே ஒரு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. இதுலேயும் ஒரு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. டக்கரம்மாள்புரம் பகுதினாலே கொஞ்சம் கிரவுண்ட் வாட்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஞ்சம் ஒர்ஸ்ட் ஏரியா தான். இங்கே தண்ணி வரக்கூடிய இடம்னா கொங்கந்தாம்பாறை ஊருக்கு வடக்க, ஐஆர்டி பாலிடெக்னிக்கு தெற்க, கிழக்கு மேற்கே. அது ஒரு நிலத்தடி ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். 80 அடியிலேருந்து 120 அடிக்குள்ளே தண்ணி வந்துடும். அது இட்டேரி, சிவந்திப்பட்டி, காமராஜர் நகர் அந்த வழியாக கடந்து போயிட்டே இருக்கும். இங்கே மேற்க அது பாட்டில் தொடர்ச்சியாக இப்போ அந்த அதனுடைய தொடர்ச்சி போயிட்டே இருக்கும். அந்த குவாட் சைட் அது ஃபுல்லாக சீனிக்கல் பாறை, இங்கே ஃபுல்லாக கருங்கல் பாறை. இது இடத்தினுடைய மேற்கு பகுதியில், முதல்ல கிழக்கு பகுதியில் பார்த்ததில் முதல் ஸ்கேனில் எந்த ரிப்போர்ட்டும் அமையலை, அதாவது ஃபேவரபுளான பாயிண்ட் எதுவும் அமையலை. இது மேற்கு ஓரத்தில் அங்கே தூரமாக ஒரு போர் ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. மேற்கு ஓரத்தில் வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்குது. இப்போ டிரான்ஸ்மிட்டர் கருவி வடமேற்கில் இருக்குது. ஏன்னா தென்மேற்கை பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க, அதனால் ரிசீவர் கருவி இங்கே இருக்குது. முதல் ஸ்கேனில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம். அதெல்லாம் போர்வெல் போடவே தகுதி கிடையாது, அது போர் போட வேண்டாம். இது 125 மீட்டர் ஆழம், வடக்கு தெற்காக வடமேற்கு தென்மேற்கு இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த வீட்லேயும் ஒரு போர் கிடக்கு. இந்த இடத்த சுற்றி 3 இடத்துல ட்ரை போர் கிடக்கு. இந்த அந்த வீட்டில் உள்ள ட்ரை போர். இப்போ ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அது வந்து ஒரு 30 அடியில் வரக்கூடிய கசிவு நீர். இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அதில் இப்போ போகிற பாயிண்டே கிடையாது. இதில் மட்டும் ஒரு 2 இடம் ஒரு லைட்டாக ப்ளூ கலரு இருக்குது. அதில் ஒரு ஈரப்பதம் வரலாம். 30 35 ஈரப்பதம் வரலாம். 15 அடி அல்லது 20 அடி மட்டும்தான் அவுட்டர் இறக்கணும். அந்த ஈரப்பதத்தை நம்பி அதிகப்படி 300 அடி ஆழம் போட்டு ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து கசிவு நீர் வரும்.